ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், KKR அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி வந்து ஒரு செய்தி வந்திருக்கு. இருபத்தி மூணு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய். ஸோ அந்த அளவுக்கு வந்து காசு கொடுத்து தக்க வச்ச போதிலுமே கூட அவருடைய பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது கேகேஆரை இப்போதைக்கு வந்து திருப்திப்படுத்துகிற மாதிரி வந்து இல்லை. இன்னொரு புறம் வந்து சிஎஸ்கே ரசிகர்களும் சரி, சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட்டும் சரி சம உற்சாகத்தில் வந்து இருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா வந்து சிஎஸ்கே எடுத்த ஓவர் டென் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமான ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காரு. சிஎஸ்கே வந்து என்ன பிளேயர்ஸ் வந்து தேவையோ அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக எடுத்திருக்காங்க. இப்போதைக்கு வந்து ஃபாஸ்ட் பவுலிங் யூனிட் மட்டும் கொஞ்சம் சுமாராக இருக்கிற மாதிரி தெரியுது. அதுலேயுமே நம்ம இந்திய வீரர்கள் வந்து வச்சிருக்காங்க. ஸோ அவங்களாம் வந்து dhoniக்கு கீழே ஆடும் பொழுது அவங்க நல்லா டெவலப் ஆகி வந்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் சிஎஸ்கே வந்து ஓவராலாக பார்த்தீங்கன்னா எல்லா பிளேயர்ஸுமே நல்லா எடுத்திருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அந்த வகையில் இப்போ வந்து சையது முஷ்டாக் அலி டிராஃபி வந்து போயிட்டுருக்கு. அதில் வந்து நம்ம மத்திய பிரதேச அணிக்கும் ராஜஸ்தான் அணிக்கும் இடையான போட்டி வந்து நடந்துச்சு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம KKR அணியால் இருபத்தி மூணு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்து வாங்கப்பட்ட வெங்கடேஷ் ஐயர் வந்து வெறும் பதினாலு பந்தில் பதினாறு ரன்கள் மட்டுமே வந்து எடுத்து பெரிய ஒரு ஏமாற்றத்தை அவர் வந்து கொடுத்துருக்காரு. KKR வந்து நடப்பு சாம்பியன். அந்த கடந்த தொடரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த தொடரில் பார்த்தீங்க அப்படின்னா வெங்கடேஷ் ஐயர் வந்து ஓரளவுக்கு வந்து நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு அப்படிங்கிறதுல டவுட்டே வந்து கிடையாது. ஆனால் வெங்கடேஷ் ஐயரை விட ஃபில் சால்ட் வந்து ஓப்பனிங்கில் நல்ல ஒரு இன்டென்ட் வந்து கொடுத்தாரு. ஆனால் வந்து ஃபில் சால்ட்டை கூட பார்த்தீங்கன்னா KKR வந்து கண்டுக்காமல் விட்டாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மிச்சல் ஸ்டார்க்கு ஸ்டார்க் வந்து குவாலிஃபயர் ஒன் கேமு, அதே மாதிரி ஃபைனல், இந்த ரெண்டு கேம்லையுமே ஆரம்பத்தில் வந்து முக்கியமான விக்கெட் வந்து தூக்குனார். ஏன்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியோட பெரிய ப்ளஸ்ஸாகவே ஓப்பனிங் தான் இருந்துச்சு. ஹெட்டு மற்றும் அபிஷேக் சர்மா ரெண்டு பேரும் வந்து மாஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் குவாலிஃபயர் ஒன் கேமில் ஹெட்டை வந்து போல்ட் ஆக்கியிருப்பார். ஃபைனல் கேமில் வந்து அபிஷேக் சர்மா வந்து போல்ட் ஆக்கியிருப்பார். அப்போ ஸ்டார்க்கு வந்து இவ்வளோ கோடி கொடுத்து எடுத்திருந்தா கூட அது வந்து ஒரு நியாயமாக வந்து இருந்திருக்கும். அப்படிப்பட்ட சூழலில் வெங்கடேஷ் ஐயருக்கு இவ்வளோ கோடி தேவையா அப்படிங்கிறது எல்லாரையுமே வந்து ஒரு கேள்வி எழுப்புச்சு. ஏன்னா வந்து இவ்வளோ கோடி கொடுத்து நீங்கள் வெங்கடேஷ் ஐயர் எடுக்கிறதுக்கு பேசாமல் நீங்கள் வந்து அவரை வந்து உங்கள் டீம்லேயே வந்து ரீட்டைன் பண்ணி வந்து வச்சிருக்கலாமே, ஸோ தேவையில்லாமல் பல கோடிகளை வந்து வீணடிச்சிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி பலரும் சொன்னாங்க. இப்போ அவருடைய பேட்டிங்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சொதப்பலாக வந்துருக்கு. சையது முஷ்டாக் அலி டிராஃபியில் வந்து ஹர்திக் பாண்டியா இன்னும் மற்ற அணிகள் எடுத்த சில யங் பிளேயர்ஸ்லாம் வந்து அபாரமாக வந்து ஆடிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப தொடர்ந்து வந்து வெங்கடேஷ் ஐயர் இந்த மாதிரி சொதப்பலான ஆட்டத்தை வந்து கொடுத்துட்டு இருக்காரு. இன்னொரு புறம் வந்து சிஎஸ்கே அணியால் பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே எழுபது லட்சம் ரூபாய்க்கு வாங்கப்பட்ட தீபக் ஹூடா வந்து மிரட்டி எடுத்துட்டு இருக்காரு. அந்த மிடில் ஆர்டரில் வந்து நல்ல பேட்ஸ்மேன் வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் தீபக் ஹூடா வந்து எடுத்தாங்க. இப்போ தீபக் ஹூடா வந்து முஷ்டாக் அலி டிராஃபியில் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காரு. பேட்டிங்லேயும் வந்து அசத்துறாரு, பவுலிங்லையும் பார்த்தீங்க அப்படின்னா தீபக் ஹூடா வந்து சூப்பராக வந்து செயல்படுறாரு. இந்த கேம்ல வந்து இருபது பந்தில் இருபத்தி ஆறு ரன்களை பேட்டிங்ல வந்து சேர்த்திருப்பாரு. ரெண்டு ஃபோர் அடிச்சிருப்பாரு, ஒரு சிக்ஸ் அடிச்சிருப்பாரு. ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சையது முஷ்டாக் அலி டிராஃபியில் நூற்றி முப்பது டு நூற்றி நாற்பது இந்த ரேஞ்சில் வந்து வச்சிருக்காரு. அதே மாதிரி பவுலிங்கும் வந்து போட்டிருக்காரு. ரெண்டு ஓவர் போட்டு பதினாலு ரன்களை வந்து விட்டு கொடுத்து ஒரு விக்கெட்டை வந்து தீபக் ஹூடா வந்து கைப்பற்றி இருக்காரு. ஸோ இந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தா போதும். ஸோ நாலு ஓவர் வந்து தீபக் ஹூடாக்கு வந்து கொடுக்க போகிறது கிடையாது. பட் தேவைப்படுறப்போ ஒரு ஓவரோ ரெண்டு ஓவரோ பார்த்தீங்கன்னா ருதுராஜ் கெய்க்வாட் வந்து தீபக் ஹூடாவுக்கு கொடுப்பதற்கான வாய்ப்பு வந்து இருக்கு. அந்த வகையில் வந்து வெங்கடேஷ் ஐயருக்கு கொடுத்த கோடியோட கம்பேர் பண்ணுறப்ப தீபக் ஹூடாவுக்கு சம்பளமும் வந்து ஒரு கோடி எழுபது லட்சம் தான். சேம் டைம் நல்ல பர்ஃபார்மன்ஸையும் வந்து கொடுத்துருக்காரு. நன்றி.